உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான என் சொந்தங்களே, எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நல்லா இருக்கிறீங்களா? நல்லா தான் இருப்பீங்க. ஏன்னா நம்ம ஆராதிக்கிறோம், நம்மளை எப்படி வெக்கப்படுத்துவார் இல்லையா? ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாரு. நல்ல சொந்த பந்தங்கள் அன்பா இருக்கிறீங்களா? சபைக்குள்ள நல்லா ஐக்கியமா இருக்கிறீங்களா? சகோதர சகோதரி பாசமாக நேசமாக பேசுறீங்களா? இல்ல சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாக இருக்கிறீங்களா? ட்ரெஸ் எல்லாம் எடுத்திருப்பீங்க. பண்டிகை காலம் வந்துருச்சு இல்லையா? அதுக்கு இதுக்கு அங்கங்க அலைஞ்சு கடன் வாங்கி எப்படியாவது ட்ரெஸ் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் நமக்கு வேண்டாம். பொறுமையா காத்திருங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. உங்க கணவனுடைய வருமானத்தையும் உங்களுடைய வருமானங்களை ஏதாவது ஒரு வகையில என்ன பண்றாரு தேவன் ஆசீர்வதித்து கொடுத்து நம்மை நடத்துவார். அந்த ஆசீர்வாதங்கள் உங்க குடும்பத்திற்கு தேவையானதை சந்திக்கும், தேவைக்கு மேலானதையும் சந்திக்கும். உங்களுக்கு மட்டுமல்ல பிறருக்கு துணி எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் என்ன பண்றாரு, கிரியை செய்வார். சரிங்களா? யாக்கோபு 4ஆம் அதிகாரத்துல 11வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. இது நிச்சயமா நமக்கு நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். நம்ம பேசல பேசலன்னு சொல்லுவோம், ஆனா நிறைய நம்ம தான் பேசிட்டு இருக்கிறோம். யாக்கோபு அந்த வசனத்துல அழகா சொல்றான், சகோதரர்களே ஒருவருக்கொருவர் விரோதமாக பேசாதிருங்கள். சகோதரர்களே, என் சகோதரிகளே, ஒருவருக்கு ஒருவர் நீங்க என்ன பண்ணாதீங்க, விரோதமாக பேசாதிருங்கள். சகோதரனுக்கு விரோதமாக பேசி தன் சகோதரனை குற்றப்படுத்தினால், நியாய தீர்ப்புக்கு விரோதமாக பேசி நியாய பிரமாணத்தை குற்றப்படுத்தினால் நியாய பிரமாணத்திற்கும் என்ன இருக்கு? கவனிச்சு பாருங்க. ஒரு குற்றம் ஒருத்தருக்கு விரோதமாக பேச ஆரம்பிக்கும் போது உன் சகோதரனுக்கு, உன் சபை மக்களுக்கு, உன் சபைக்கு, உன் சபை ஊழியர்களுக்கு நீ விரோதமா பேசும்போது என்ன பண்றங்க, நியாய பிரமாணத்துக்கு வரைக்கும் நீ போயிடுற, அதையும் குற்றப்படுத்துகிறனா மாறிடுற. இவங்கெல்லாம் பைபிள் படிச்சுட்டு தப்பு பண்ணிட்டு இருக்காங்கல்ல, கர்த்தர் தண்டிக்க மாட்டாரா?
கர்த்தர் அவங்களுக்கு நீதி செய்ய மாட்டாரா? இப்படி ஒரு கேள்வி இல்லையா? அப்போ அந்த குற்றப்படுத்துகிற வாய் உனக்குள் வந்துட்டனால, பிறரை குறை பேசக்கூடிய வாய் எப்போ வாய்க்குள்ள வந்துச்சோ அப்போ உனக்கு என்ன பண்ணாது, ஏசப்பா பத்தி கூட உனக்கு என்ன பண்ணாது, நன்மையா சிந்திக்கிற எண்ணம் வராது. உன் வாய்கள், உதடுகள், உன் உடன் பிறந்த சகோதரர்களோ உன் சகோதரிகளோ, இப்ப நீங்க உங்க ரத்த உறவு தான் சகோதரி, அதை தாண்டி இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்டு மீட்கப்பட்ட அத்தனை பேரும் உனக்கு சகோதர சகோதரிகள். அதை மறந்துடாதீங்க. அதான் ஆண்டவர் பாருங்க, ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுடைய தாய் தகப்பன் சகோதரர்கள் வருவாங்க. அப்ப சொல்லுவாங்க, ஐயா உங்க அப்பா அம்மா உங்களை பார்க்க காத்துட்டு இருக்காங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, பிதாவுடைய சித்தத்தை எவன் நிறைவேற்றுகிறானோ அவரே என்னுடைய தாயும் தகப்பனும் என் சகோதரரும் சகோதரிகளாக இருப்பார்களாம். அப்ப நீங்கள் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் சகோதரனுக்காக உங்கள் சகோதரிக்காக விரோதமாக எழும்பி நீங்கள் பேசாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி திருமறை வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனைக்காக ஜெபிக்கிறதா நம்முடைய உடன்பாடை தாண்டி அந்த பிரச்சனையை விரிவுபடுத்தி பெருசாக்கி அதை டெவலப் பண்ணி ஃபில்டர் போட்டு வால் போஸ்ட் ஒட்டி தேட்டரில் 70 எம்ல 80 எம்ல 20 எம்லயோ படத்தை வெளியேற மாதிரி நீங்க என்ன பண்ணாதீங்க. ஒருத்தரை பத்தி விரோதமாக பேசுறத தயவு செய்து இந்த கடைசி காலத்துல நிறுத்தி கொள்ளுங்க. அது திரும்ப அப்படியே சங்கிலி போல நம்மளை அடிக்கும். அப்போ வந்து அவங்க அடிப்பட்டவங்க திரும்ப உன்னை பேச மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க யாரையா பேசினால்தான் அடிபட்டிருப்பாங்க. திரும்ப அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஐயோ நம்ம இனிமேட்டு யாரையும் பேசக்கூடாது, அவங்களுக்காக ஜெபிக்கின்ற எண்ணத்தை கர்த்தர் உருவாக்கிடுவார். அதனால ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் ஜெபிக்கிற பிள்ளைகளாக நீங்க உண்மையில வேதத்தை அறிந்து இந்த சத்திய வசனத்தை நீங்கள் படித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் இதற்குள் இருக்கக்கூடிய வேதத்துடைய வார்த்தையுடைய வாக்கு தத்துவங்கள் எனக்குரியது என்று நீ நம்புவாய் என்று சொன்னால் இந்த வசனத்தை நீ என்ன பண்ணணுங்க, ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கேற்றபடிதான் நடக்கணும். திரும்ப சொல்லுகிறேன், யாக்கோபு 4:11 சொல்லுகிறது, சகோதரர்களே ஒருவர் என்ன பண்ணாதீங்க, விரோதமாக பேசாதிருங்கள். சகோதரனுக்கு விரோதமாக பேசி, யாருக்கு பேசாதீங்க சகோதரர்கள், நம்ம யாருக்கும் விரோதமாக பேசக்கூடாது, சரிங்களா? கர்த்தர் அதுக்குண்டான நியாயத்தை கொடுப்பார். நமக்குண்டான வசனத்தை படிப்போம், முழங்கால் படிடுவோம், ஜெபிப்போம், பரலோகத்துடைய மகிமையை பெற்றுக்கொண்டு கனமாக வாழ்வோம். மீதி அவர் செய்யட்டுமே, நம்ம செய்ய வேண்டாம். ஓகேவா? சரிங்களா? கேட்டுக்கிட்டீங்களா? அதன்படி செய்யுங்க. கர்த்தர் கூட இருப்பார். God bless you.